Welcome viewers, இன்னைக்கு பார்க்க போகிறது full and full silk cotton sarees. இது ஃபுல்லாகவே காட்டன் sarees தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகான காம்பினேஷன், குவாலிட்டியான saree, normal வாஷே ப்ரிஃபரபிள் தான். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு brick colour, brick colour orange shade கிடைக்கும். அதுக்கு ப்ளூ கலரில் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, கலர் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ஆரஞ்சு ஷேட்க்கு. பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். இப்போ நம்ம பார்க்குறது பல்லு டிசைன். உடல் ஃபுல்லாக டி ஒரு ரவுண்ட் புட்டா டிசைன் வருது, யானை உருவம் போட்டிருக்கும். பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜக்காத் பிளவுஸ்ன்னு சொல்லுவாங்க, டிசைன் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர் த்ரெட்லேயே கொடுத்துருக்காங்க. இதுதான் பிளவுஸு. சூப்பர் சாரி, குவாலிட்டியான சாரி. இந்த இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இந்த ரேஞ்சில் சாரீஸ் நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். ரொம்ப அழகான சாரி. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. எல்லாமே லிமிடெட் சாரீஸு. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். இது எல்லா சாரியுமே நாங்கள் ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் சென்ட் பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர், ரொம்ப ஒரு சூப்பரான கலரு. அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் ஜரியில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க் இந்த சாரியில். பைப்பிங் பார்டர் ஒரு கலரில் வரும், ஒரு ப்ளூ ஷேட் கொடுக்கும். இதுதான் பல்லு டிசைன். ரன்னிங் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சாரியோட பாடி கலர்லேயே பிளவுஸும் பார்த்தீங்கன்னா ரன்னிங் பிளவுஸ். நம்ம கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நார்மல் வாஷே பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. மைல்டு வாஷ் வந்து பண்ணிக்கலாம். இதில் அந்த காட்டன் சாரீஸ்னாலே நமக்கு அந்த த்ரெட்டு வர்றது, பஞ்சு மாதிரி த்ரெட்டு வர்றது நமக்கு தோணும், அந்த டவுட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக இதில் வராது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி த்ரெட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சாரி கண்டிப்பாக கேரண்டீட் சாரி. அடுத்து ஒரு குங்கும கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டிஷ் ஷேடு, பிங்க் ஷேடும் கலந்த மாதிரி ஒரு டபுள் ஷேடு இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலர். அதுக்கு சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பைப்பிங் பார்டர் வருது. பைப்பிங் பார்டர் சில்வர் கலர்லேயே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் பல்லு டிசைன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங் பிளவுஸு. சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் இருக்குது, நீங்கள் ஃபோட்டோஸ் கேளுங்க, நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா வீடியோவில் தான் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ல இருக்கிற சாரி, ஆஃபர் சாரி. அடுத்து ஒரு பிங்க் கலர். இதில் யானை டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. த்ரெட் ஒர்க் ஒர்க்கு எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. பைப்பிங் பார்டர் மாதிரி ஒரு சின்ன பார்டர் வருது, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரியோட full view. Running blouse. Blouse வந்து நம்ம சாரியோட கலர்லேயே அப்படியே இருக்கும். வேணும்னா கான்ட்ராஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த த்ரெட்டு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ பார் எயிட்டின்னு சொல்லுவாங்க. அதுதான் இருக்கிறதுலையே காட்டனில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி த்ரெட்டு. அதை யூஸ் பண்ணி செஞ்ச சாரீஸ் இதெல்லாமே. சாரீக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி, கலர் போகாது, லைஃப் நல்லா வரும். அடுத்து ஒரு லெமன் மஸ்டர்ட் மாதிரி வரும் ஒரு கலர். அதுக்கு சிமெண்ட் கலர் கான்ட்ராஸ்ட். இது சாரியில் கான்ட்ராஸ்ட் வரும். யூஸ் பண்ணியிருக்கிற சரி சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. சாரியோட கீழே பார்த்தீங்க அப்படின்னா பார்டரில் டிசைன் வர மாதிரி டிஷ்யூ பார்டர் ப்ளஸ் ஒரு புட்டா டிசைன் மீடியம் சைஸில் வரும். இது பிளவுஸு, இது பிளவுஸ் பீஸு. இது எல்லாமே ஒன்று இல்லைன்னா ரெண்டு பீஸ் மட்டும் இருக்கிற சாரீஸு. வேணுங்கிறத உடனே புக் பண்ணிக்கோங்க.
இதுக்கு எல்லாத்துக்குமே மல்டிபிள்ஸ் இல்லை, அதனால தான் இந்த ரேஞ்ச். இல்லை அப்படின்னா இது சிங்கிள் saree நீங்கள் நைன் ஹண்ட்ரட். பிங்க் கலர், பட்டு பிங்க்கு, அதுக்கு அழகா செக்குடு டிசைன்ல பட்டு டிசைன் வருது, பட்டு பார்டர் வருதுங்க. அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பார்டர் வருது. ரொம்ப அழகான கலர். யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி கோல்டு ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்க, ஒரு செக்குடு டிசைன்ல பல்லு டிசைன் ரொம்ப அழகா வரும். சாரி ஃபுல்லா குட்டி புட்டா டிசைன் வருது. இதுதான் பார்டர். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டா இருக்கும். இது வந்து பிளவுஸ். இது பிளவுஸும் பாத்தீங்கன்னா பல்லு டிசைன் எப்படி வருதோ அதே மாதிரி பிளவுஸ் வரும். ஒரு சூப்பரான சாரி, ஒரு ட்ரெடிஷ்னல் கான்செப்ட்ல நல்ல ஒரு ட்ரெண்டி சாரி, சூப்பரா இருக்கு. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. அழகா இருக்குங்க. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. இதுவும் பாத்தீங்கன்னா லிமிடெட் பீஸ்ல இருக்கு. ஒரு சைட் பார்டர், ஒரு சைட் பாத்தீங்கன்னா குட்டியா டிஷ்யூ பார்டர் மட்டும் வரும். இது இன்னொரு சைடு. சாரியோட ஃபுல் வியூ கிரீன் கலர், அதுக்கு சில்வர் டிஷ்யூ பார்டர் ரொம்ப அழகா வரும். சாரியில gold colour plus silver colour ரெண்டுலேயுமே புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ல சில்வர் ஜரி வருது. ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. பல்லு டிசைன்ல silver zari plus gold zari ரெண்டுமே வருது. இது சாரியோட ஃபுல் வியூ. ஒரு side border, medium size border, ஒரு சைட் பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர் கான்செப்ட்ல வந்திருக்கு. சாரி ஃபுல்லா பிளைன் கலர், ஒரே கலர் தான், கான்ட்ராஸ்ட் வராது. Blouse attached, running plain blouse வரும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா வரும், அது கைக்கு வச்சு தைச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சைட் குட்டி பார்டருங்க, ஒரு சைட் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பார்டர். ஒரு சூப்பரான பிங்க் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் பிங்க், அதுக்கு ஆரஞ்சு கலர்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ. பல்லு டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லா எலிஃபண்ட் டிசைன்ஸ் வரும். ரொம்ப அழகான கலர். பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். Running blouse, plain blouse, border வரும். அது வந்து கைக்கு வச்சு ஸ்டிச் பண்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான சாரி, ரொம்ப ஒரு சூப்பரான கலரும் கூட. வாஷ்க்கும் நல்லா இருக்கும். மெரூன் கலர், அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர், ரொம்ப ஒரு சூப்பரான கலரு. புட்டா டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுல கோல்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. கோல்டு கலர் நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு சைட் பார்டர், ஒரு சைட் பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர் வருது. ஒரு லைன் டிசைன் வரும். எதுலன்னா பார்டர்ல ரெண்டு கரை வச்ச மாதிரி ஒரு டிஷ்யூ பார்டர் வருது. ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், டிசைனும் அற்புதமா இருக்கு. பிடிச்சி இதுவும் ஒரே பீஸ் இருக்கிற சாரி. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. silk cotton saree இன்னைக்கு பாக்குறது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஆஃபர் சாரி. போ எல்லோ சாரி ஃபுல்லா பிளைன் கலர். இதுல பார்டர்ல பாத்தீங்கன்னா ஜரி பிளஸ் த்ரெட், பிங்க் கலர்ல த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. சாரி வந்து பிளைனா இருக்காது, சாரியோட ஃபுல் உள்ளேயும் செல்ஃப்ல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. த்ரெட் ஒர்க் இருக்கும், அது நேர்ல பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். பிளைன் சாரி கிடையாது, அதுலயும் இருக்கு டிசைன்ஸ் இருக்கு. த்ரெட்லயே கொடுத்துருக்காங்க, சேம் கலர் த்ரெட்லயே. இது வந்து பிளவுஸ், சாரி இது வந்து பல்லு, இது பிளவுஸ், ஜக்கார்ட் பிளவுஸ். இதெல்லாம் பிங்க் கலர்ல த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்டர் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். பார்டர்லயும் thread work plus zari work கொடுத்துருப்பாங்க. அன்னம் டிசைன் வருது. ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. இது ஒன்னு ஒரே பீஸ் இருக்கிற சாரி. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. மெட்டீரியல் நீங்கள் கையில் டச் பண்ணி பார்த்தா தான் ஃபீல் தெரியும். அடுத்து நிறைய இப்போ கேட்குறது ஆரஞ்சு கலரு, அதுக்கு ஒரு சூப்பர் ப்ளூ காம்பினேஷன். ரொம்ப அழகான சாரீ. பாடி பார்த்தீங்கன்னா அன்னம் டிசைன்ஸ் வருது. பட்டு பார்டர், பட்டு பார்டர் ஃபுல்லாக லைன்ஸ் வர மாதிரி ஜரியில் பல்லு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. பிளவுஸ் ஜக்காட் பிளவுஸ் வருங்க. டிசைன் பிளவுஸு பல்லு டிசைன் எப்படி இருக்கோ அதே மாதிரி பிளவுஸ் வரும். ஒரு சைடு வந்து மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா குட்டி பட்டு பார்டர் வரும். சாரியோட ஃபுல் வியூ. யூஸ் பண்ணியிருக்கிற சாரி கோல்டு சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான சாரி, ரொம்ப அழகான கலரு, ஒரு ட்வின் ஷேட் தான் இதுவுமே. இது வந்து ஜரி சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. சாரியோட full view contrast green colour, ஒரு லீஃபி கிரீன். இதுல கிரீன் கலர்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல வரும். ஸோ இதுல வந்து த்ரீ கலர்ஸ் இருக்கு. பிளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலர்லயே ஜக்காட் பிளவுஸ் வருதுங்க. பிளவுஸ்ல த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, பல்லுல ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லா இந்த தௌசண்ட் புட்டா வரும். சாரியோட ஃபுல் வியூ. ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். சில்வர் சரியில ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா பின்னாடி எதுவுமே நூல் மாட்டாது, எல்லாமே பைண்டிங் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால எதுவுமே மாட்டாது, இழுக்காது. இந்த சாரியோட ஃபுல் வியூ. ஃபினிஷிங் ரொம்ப நீட்டா. ஒரு மேங்கோ எல்லோ. இது சிங்கிள் பீஸ் சாரி. சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் இருக்கு பாடியில. அது சாரி நேர்ல பார்க்கும்போது தான் தெரியும், வீடியோல தெரியாது. ஜரியில பாத்தீங்க பார்டர்ல பாத்தீங்கன்னா zari work plus thread work ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ல ஜரி இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஜக்காட் பிளவுஸ் த்ரெட்ல பண்ணிருக்காங்க. ரெண்டு சைடுமே கைக்கு வச்சு தைக்கிற மாதிரி பார்டர்ஸ் வரும். ரொம்ப ஒரு அழகான சாரி. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வரும். இந்த சாரியோட ஃபுல் வியூ. சாரி ஃபுல்லா த்ரெட் ஒர்க் மைல்டா சேம் கலர்லேயே பண்ணிருக்காங்க. அது நேர்ல பார்க்கும்போது தெரியும். எது உருவம்லாம் கிடையாது, எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி பேட்டர்ன்ல தான் இருக்கு. கிளாத் ரொம்ப சூப்பரா இருக்கும். ரெகுலர் வாஷ்ல ஒண்ணுமே ஆகாது. சாரியில ஒரு ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணி ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா கோல்டு ஜரியில யூஸ் பண்ணி டிஷ்யூ பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட பாடி கலர்ல யூஸ் பண்ணிருக்கிறது ஆன்டிக் ஜரி. இதுல ரன்னிங் சே சேம் பிளவுஸ் வரும். இது பாத்தீங்கன்னா பல்லு டிசைன். ஒரு சூப்பர் காம்பினேஷன் என்னன்னா மஸ்டர்ட்க்கு ப்ளூ. இது பாத்தீங்கன்னா ஒன் பீஸ் இருக்கிற சாரி ஆஃபர் ரேட்ல கொடுத்துருக்கோம். காட்டன் சாரீஸ் எல்லாமே வந்திருக்கிறது ஆஃபர்ல வந்திருக்கு. அடுத்து ஒன் மோர் செக்டு சாரி பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான Rexona colour, pink colour, orange colour, நல்ல நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. பாலும் பழமும் சாரின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. ரெண்டு சைடுமே கோல்டு ஜரியில டிஷ்யூ பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லா டிசைன்ஸும் வருது. இது எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன்ல வருது. ரொம்ப ஒரு அழகான சாரி. இது ஒரு ட்ரெண்டி சாரி, ரொம்ப அழகான கலர்ஸ். சாரியோட ஃபுல் வியூ. ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும், டிஷ்யூ பார்டர் வரும், சின்ன பார்டர் தான். பிளவுஸ் அட்டாச்சு சேம் பாடி எந்த மாதிரி வருதோ அதே மாதிரி தான் பிளவுஸும் வரும். இதுக்கு நம்ம பிளைன் பிளவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து ஒரு குங்கும கலர், ஒரு ஒரு சூப்பரான மெரூனிஷ் ரெட், அதில் வர ஒரு டபுள் கலர். அதுக்கு ப்ளூ கலர் ரொம்ப அழகா இருக்கு. யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பார்டர், அதுக்கப்புறம் ஒரு கோபுரம் டிசைன் வருது. ஒரு சைட் குட்டி டிஷ்யூ பார்டர் வருது, சாரி பட்டு பார்டர் வருது. இதுக்கு பிளைன் பிளவுஸ் வரும். சாரியோட பாடி கலர்லேயே பிளைன் பிளவுஸ் வரும். இது வந்து பல்லு டிசைன், ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும் கலருக்கு. சாரி ஃபுல்லா அன்னம் டிசைன் வருது, குட்டி குட்டியா புட்டா டிசைன்ஸ். அடுத்து ஒரு lime green colour, zari use பண்ணியிருக்கிற ஜரி காப்பர் ஜரி பார்டர் வருது. பார்டரும் பார்த்தீங்கன்னா டிசைன்டு பார்டர். சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து பல்லு டிசைன், ரொம்ப அழகான ஒரு பல்லு. ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. இது சாரியோட full view. Blouse attached plain running blouse. Contrast பிளவுஸும் use பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா டிஷ்யூ பிளவுஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான ஆஃபர் சாரி. இதெல்லாம் திரும்ப கூட கிடைக்காது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. Full and full silk cotton first quality material. Pink colour, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க். யூஸ் பண்ணியிருக்கிற zari copper zari, design border வருது. பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வரும். Blouse attached plain running blouse. கைக்கு கரை வச்சு தைக்கிற மாதிரி கரை வந்துருங்க. சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. பார்டர் ரொம்ப நல்லா இருக்கும். பார்டர் காமிங்க. குங்கும கலர், சூப்பரான கலர். அதுக்கு பார்டர் பாருங்க. இந்த பார்டர் ரொம்ப ஒரு சூப்பரான பார்டர். இதுல மூவ் பண்ண சாரிக்கு இந்த சாரிக்கு நல்ல ரிவ்யூ கிடைச்சிது. டை அண்ட் டை பார்டர்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது டிஷ்யூ பார்டர், அதுக்கப்புறம் டை அண்ட் டை பார்டர்னு சொல்லுவாங்க. அது வந்து மேனுவல் ஒர்க் பண்ணி அந்த கலர் கொண்டு வரும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பார்டர் மட்டும் வருது. ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. கோல்டு ப்ளஸ் சில்வர் ரெண்டு சரிலையும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பல்லு டிசைன்லேயும் அதே மாதிரி தான் கோல்டு அண்ட் சில்வர் வருது. பிளைன் ரன்னிங் பிளவுஸ் வரும். கைக்கு கரை வச்சு தைக்கிற மாதிரி கரை வந்து சேம் சாரிக்கு எப்படி வருதோ அதே மாதிரி பிளவுஸ்க்கும் வரும். சூப்பரான கிரீன் கலர், கிரீனுக்கு டிஷ்யூ பார்டர் வருது, கோல்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு பைப்பிங் பார்டர் மெரூன் கலர்ல வருது. சூப்பர் சாரி. இந்த கிரீன் ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சாரி பார்த்தீங்கன்னா கோல்டு சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. சாரி ஃபுல்லாக கோல்டு சாரி வரும். சாரியோட அனதர் சைடு பிளைன் பிளவுஸு, சாரியோட பாடி கலர்லேயே பிளவுஸ் வரும். அடுத்து ஒரு twin pink colour, baby pink மாதிரி வரும். எல்லோ ஷேடும் ஒரு சைடு வரும். ரொம்ப ஒரு சூப்பரான கலர். சாரி ஃபுல்லாக ரவுண்ட் அன்னம் டிசைன் வருது, குட்டி குட்டியாக. ரொம்ப அழகாக இருக்குது சாரி. சாரியோட ஃபுல் வியூ. யூஸ் பண்ணியிருக்கிற zari gold zari. Gold zari பார்த்தீங்கன்னா நிறைய கேட்குறீங்க. கோல்டு சரி சாரீஸ் இப்போ நிறைய கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வரும். ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளைன் பிளவுஸ் வரும். சாரியோட ஃபுல் வியூ. பாடி கலர்லேயே பிளைன் பிளவுஸ். இதில் கான்ட்ராஸ்ட் எதுவும் வராது.
அடுத்து ஒரு டார்க் சார்கோல் கலர், அதுக்கு சில்வர் கலர் ரொம்ப அழகா எடுத்து கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு சில்வர் கலர் இருக்காது, அது ஒரு மேட் லுக்ல வர அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு கலர்ல வரும். அதுக்கு மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாரீ பிளாக் சாரீ கிடையாது, சார்கோல் கலர். இது சாரியோட பல்லு design, contrast blouse, border equal size border ரெண்டு சைடும் வரும். டிசைன்டு பார்டர். பார்டர் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்னேகா கிரீன்ல வரும். ஸோ மூணு கலர் இருக்கு இதுல. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் சாரீ. சாரீ ஃபுல்லாக தௌசண்ட் புட்டா டிசைன் வருது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. ஒரு கிரீன் கலர், கிரீன் கலருக்கு ப்ளூ கலர் ரொம்ப ஒரு சூப்பரான காம்பினேஷன். டிஷ்யூ பார்டர் கோல்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன் சாரியில வருது. பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலருக்கு கிரீன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் சாரியோட full view. Equal size border ரெண்டு சைடுமே. பிளைன் பிளவுஸ் சாரி கலர்லேயே வரும். ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், ஒரு சைடு கிரீன் கலர்ல பார்டர் வர மாதிரி. அடுத்து ஒரு mustard colour, mustard yellow, super saree. இது பார்த்தீங்கன்னா ஒரு சை ஒரு tissue border and tie and dye, அதில் வர ரெண்டு பார்டர் வருது. ரொம்ப ஒரு சூப்பரான saree. Silver work and copper work ரெண்டுமே வருது. சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ஒரு சூப்பரான சாரி. பிளவுஸும் பார்த்தீங்கன்னா சாரியோட சேம் கலர்லேயே வரும். ஒரு சைடு இந்த பார்டர், ஒரு சைடு டிஷ்யூ பார்டர் மட்டும் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் இருக்கிற சாரி. கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த பிங்க்கு, மஸ்டர்டு, கோல்டு, சில்வர் எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு ஆரஞ்சு கலர், சில்க் காட்டன் சாரியில் ஒரு ஆரஞ்சு கலரு. சாரி ஃபுல்லாக ஒரே கலர் தான். அதுக்கு த்ரெட் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலரில் யூஸ் பண்ணி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. பல்லு டிசைனில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக த்ரெட் ஒர்க், எலிஃபான்ட் டிசைன்ஸ் வருது. ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் சேம் கலரில் வரும். இதுக்கு ஒரு ப்ளூ கலரில் பட்டு பார்டர் வரும் ரெண்டு சைடுமே. அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. எல்லாமே ஒரு இதில் ஹிட் அடித்த சாரீஸு. ரொம்ப சூப்பரான கலர், குவாலிட்டியான சாரீ. சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து மஸ்டர்டில் மஸ்டர்ட் எல்லோ கலர், ஒரு மேங்கோ எல்லோ கலர் மாதிரி வரும். டிஷ்யூ பார்டர் வருது. மீடியம் சைஸில் டிஷ்யூ பார்டர், அது வந்து சில்வர் கலரில் வருது. புட்டா டிசைன் சில்வர் அண்ட் கோல்டு ரெண்டு சரியிலே வருது. பல்லு டிசைனும் சரி ஒர்க்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைன் ரன்னிங் ப்ளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு டிஷ்யூ பார்டர் கான்ட்ராஸ்டராக போட்டாலுமே நல்லாயிருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர், ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் மெட்டீரியல். ஒரு ரெட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மேட் ரெட், ரொம்ப நல்லா இருக்கும் கலரு. பட்டு பார்டர் வருது. ப்ளூ கலர்ல பட்டு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடு சேம் சைஸ் பார்டர் வருது. பாடியில எலிஃபண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, த்ரெட் ஒர்க் அண்ட் பல்லுல எல்லோ கலர்ல த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிளைன் ரன்னிங் பிளவுஸ் வரும் சாரி கலர்லயே. சாரியோட ஃபுல் வியூ.
எல்லோ கலர், ரொம்ப ஒரு காம் கலர், ரொம்ப சூப்பராக இருக்கு. யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா thread work, thread work use பண்ணி கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். ப்ளூ கலரு. பல்லு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட் ஒர்க்லேயே கொடுத்துருக்காங்க. எப்படி பல்லு டிசைன் வருதோ அதே மாதிரி ஜக்கார்ட் பிளவுஸ் வரும். பிளவுஸ் உள்ள இருக்கு. இதுதான் பிளவுஸ். இதில் கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க, டிஷ்யூ பார்டர். ரொம்ப ஒரு சூப்பரான சாரீ. இதில் மூணு கலர் இருக்கு, எல்லோ, கிரீனு, அடுத்து இந்த வயலட் கலர். சாரியோட full view. Equal size border ரெண்டு சைடும் வரும். எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்னில் மாடர்னான டிசைன்ஸ். அடுத்து ஒரு மைல்டு எல்லோ கலர். இதில் சாரி ஃபுல்லாக குட்டியாக அன்னம் டிசைன் குட்டி குட்டியாக வரும், தௌசண்ட் புட்ட டிசைன்ஸ் மாதிரி. சாரியில் பார்டர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. பிங்கிக்ஸ் பிங்கிஷ் ஆரஞ்சு, அதில் வர ஒரு டபுள் கலர். யூஸ் பண்ணியிருக்கிறது கோல்டு ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலர். இதில் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கில் சாரி ஃபுல்லாக பாடியிலே ஒர்க் இருக்குது. Zari work plus thread work ரெண்டுமே இருக்கும். அது நேரில் பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ பிளைனாக இருக்காது saree, full and full designs பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும் ரெகுலர் வியர்க்கு. நீங்கள் வாஷ் பண்ணாலும் எதுவும் ஆகாது. ரொம்ப ஒரு சூப்பரான சாரீ. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே பார்டர். இதில் வந்து blouse attached blouse, plain running blouse, கைக்கு வச்சு தைக்கிற மாதிரி பார்டர் வரும். அடுத்து ஒரு குங்கும கலர். குங்கும கலருக்கு பார்டர் டைப் சாரீ, ஒரு பட்டு பார்டர் வருது. இதுக்கு வந்து இது முந்தி. முந்தியில் பார்த்தீங்க அப்படின்னா full and full thread work. சாரியோட புட்டாவும் த்ரெட் ஒர்க்கு. இது வந்து ஜரி கிடையாது. நல்லா லைஃப் வரும். பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரீ ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் ரொம்ப நல்லாவும் இருக்கும். கலரும் ரொம்ப செலக்டிவான கலர்ஸ். சாரியோட ஃபுல் வியூ. பிளவுஸ். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெரூன் கலர் மாதிரி, ரெட்டிஷ் மெரூன், ரொம்ப ஒரு சூப்பரான கலர். அதுக்கு பட்டு பார்டர் வருது. பட்டு border green colour, parrot green. சாரியோட ஜரி பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் ஜரி யூஸ் பண்ணி, சாரி கோல்டு ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் சாரியோட பல்லு. பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. இது காட்டன் சாரி. சாரி ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன் குட்டி குட்டியாக அழகா வரும். நல்ல ஒரு கிராண்டான சாரி, பார்க்க லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு கிரீன் கலர், நல்ல ஒரு டார்க் பாட்டில் கிரீன் கலர். அதுக்கு பிங்க் கலர்ல பட்டு பார்டர் வருது. பட்டு பார்டர்லையும் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் த்ரெட் ஒர்க்ல பண்ணியிருக்கிறாங்க. பல்லு டிசைன்ல ஜரி ஒர்க்குங்க. இதுல பிளவுஸ் அட்டாச்சு தான். அது வந்து பாடியோட கலர் மாதிரி பிளைன் சாரி. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளைன். சாரியோட பாடியில எந்த புட்டா டிசைனும் வராது. கிரீன் கலர், இது நல்ல ஒரு பாட்டில் கிரீன். வீடியோக்கு ஒரு ப்ளூ கலர் மாதிரி கூட தெரியல, ஆனால் இது பாட்டில் கிரீன் கலர்.
அடுத்து ஒரு வயலட் கலர், ரொம்ப அழகான கலர். பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் saree, border மட்டும் பைப்பிங் பார்டர் வருது. டிஷ்யூ பார்டர் குட்டியாக சின்னதாக வரும். யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பல்லு டிசைன், சாரியோட பாடி. பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் பிளவுஸ். பல்லு டிசைன் எப்படி வருமோ அதே மாதிரி பிளவுஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜக்காட் பிளவுஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு கிரா நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட் எல்லோ, மாம்பழ எல்லோ கலர் மாதிரி இருக்கும் அதோட டின்ட்டு. அதுக்கு பட்டு பார்டர் பிங்க் கலர்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி கோல்டு ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பல்லு டிசைன். இது சாரியோட ஃபுல் வியூ. சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் வரும். ரொம்ப அழகான சாரி, சூப்பரா இருக்கு சாரி. ஒரு சைடு பாத்தீங்க அப்படின்னா மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு பாத்தீங்கன்னா சின்ன பார்டர் வரும். ரொம்ப அழகா இருக்கும் சாரி. இதெல்லாமே சிங்கிள் பீஸ் இருக்கிற சாரீஸ். பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு violet colour plain saree, full and full body பிளைனா இருக்கும். பார்டர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் பார்டர், பட்டு பார்டர் வருது. அதுல த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. பல்லுல பாத்தீங்கன்னா ஜரி ஒர்க் இருக்குங்க. சாரிக்கு வந்து blouse attached, plain running blouse. ஒரு சைடு பாத்தீங்கன்னா பார்டர் சாரி, ஒரு சைடு பாத்தீங்கன்னா ஒரு பைப்பிங் பார்டர், டிஷ்யூ பார்டர் வரும். இன்னொரு சைடு இது சாரியோட இன்னொரு சைடு. இந்த சாரியோட வியூ. பிளைன் சாரி கேட்குறீங்க, பிளைன் சாரீஸ்லாம் இருக்கு. எல்லாமே லிமிடெட் பீசஸ்ல இருக்கு. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பிங்க் மிக்ஸ் பிங்க் மிக்ஸ் ஒரு எல்லோ கலர், அதில் வர ஒரு டபுள் கலர், ட்வின் கலரு, ரொம்ப ஒரு சூப்பரான கலர். அதுக்கு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷன். பார்டர்ல த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியோட பல்லுல ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான சாரி. இதுக்கு blouse attached, running blouse, plain பிளவுஸாக வருங்க. நம்ம இதுக்கு கான்ட்ராஸ்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாரி ஃபுல்லாக குட்டி புட்டா, தௌசண்ட் புட்டா டிசைன்ஸ் வருது. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. ஒரு சைடு பார்டர், பார்டர்ல பார்த்தீங்கன்னா பேரட் டிசைன் வரும். ஒரு சைடு வந்து குட்டி பார்டர் வருதுங்க. ரொம்ப அழகான சாரி. இது எல்லாமே கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக வாங்கி டச் பண்ணி ஃபீல் பண்ணாதான் தெரியும். ஒரு பிளைன் சாரி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்ச் ஷேடு, ஒரு சூப்பரான ஷேடு. அதுக்கு பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர்லேயும் ஜரி ஒர்க்கு, பல்லுல ஜரி ஒர்க்கு, பார்டர்ல த்ரெட் ஒர்க்குங்க. Blouse attached, plain running blouse, contrast blouse use பண்ணிக்கலாம். ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர் வருங்க. Super design, super colour. இது ஒரு பீஸ் இருக்கிற சாரி. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கலாம். ப்ளூ கலர், ரொம்ப ஒரு அழகான பெப்சி ப்ளூ கலர். இதுக்கு பிங்க் கலர்ல பட்டு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட பார்டர்ல த்ரெட் ஒர்க், பல்லுல ஜரி ஒர்க். பிளவுஸ் அட்டாச்சுடுங்க, பிளைன் ரன்னிங் பிளவுஸ். ஒரு சைட் பார்டர், ஒரு சைட் பார்டர்லெஸ். சாரியோட பார்டரு இது வந்து ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன tissue border and piping border வரும். ஃபுல் வியூ எல்லாமே வீடியோவில் பார்த்துக்கிறது தாங்க. ஃபோட்டோஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிளைனாக தான் இருக்கும்.
அடுத்து ஒரு மைல்டு எல்லோ கலர், ரொம்ப ஒரு காம் கலர், ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்கு அழகான பிங்க் கலர் பட்டு பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல த்ரெட் ஒர்க்கு, பல்லுல ஜரி ஒர்க்கு. ஒரு சைட் பார்டர், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பைப்பிங் பார்டர், ஒரு குட்டி டிஷ்யூ பார்டர் வரும். இது ஒரு சைட் பார்டர், இன்னொரு சைஸ் மீடியம் சைஸ்ல வருங்க. சாரியோட full view. Blouse plain blouse. சாரியோட வியூ ரொம்ப அழகான சாரி. சாரியோட பாடியில த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஒரு லைட் கலர் சாண்டில் கலர்ல. அடுத்து ஒரு அழகான ட்வின் கலர். இதுல ரெண்டு கலர் இருக்கு. பர்பிள் கலர் ஒன்று இருக்கு, பிங்க் கலர் ஒன்று இருக்கு. அதுல வர ஒரு டபுள் ஷேடு கலர் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கு பட்டு பார்டர் வருது. பார்டர்ல த்ரெட் ஒர்க்கும் சாரியோட பாடியிலையும் த்ரெட் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து எல்லோ கலர் த்ரெட்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியில ஒரு side border, medium size border, ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா குட்டி border, tissue border and piping border வரும். சாரி ஃபுல்லா அந்த குட்டி புட்டா டிசைன் ரொம்ப அழகா வரும். சாண்டில் கலர் த்ரெட்டு. ஒரு பிளைன் சாரி, ஒரு ரெட்டிஷ் மெரூன் பிளைன் சாரி ரொம்ப அழகா இருக்கும். பல்லுல ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா பட்டு பார்டர், அதுல த்ரெட் ஒர்க்கு, பேரட் டிசைன் வருது. அது இல்லாத கோபுரம் டிசைனும் வரும், அது த்ரெட் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப அழகா இருக்கும். பிளைன் சாரி நிறைய கேட்குறீங்க, பிளைன் சாரீஸ் பாருங்க, நிறைய கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கலாம். ஒரு சைட் பார்டர், ஒரு சைட் பார்த்தீங்கன்னா குட்டி border, tissue border and piping border வரும். அடுத்து மஸ்டர்ட் கலர், ரொம்ப ஒரு அழகான ப்ளூ காம்பினேஷன். அதுக்கு மஸ்டர்ட்க்கு ப்ளூ சூப்பர் காம்பினேஷன். சாரியில பார்த்தீங்கன்னா பட்டு பார்டர் வருது. அதுக்கு த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மஸ்டர்ட் கலர்லேயே கொடுத்துருக்காங்க, அது நல்லா இருக்கும். கோல்டு சரியில புட்டா டிசைன், தௌசண்ட் புட்டா பாடி ஃபுல்லா வருது. பல்லு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா காப் கோல்டு சரியிலே பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ. ஒரு சைட் பார்டர், ஒரு சைட் குட்டி பார்டர் வரும். சாரியோட ஃபுல் வியூ. இதெல்லாமே லிமிடெட் பீஸு. ஒரு சைட் பார்டர், ஒரு சைட் வந்து டிஷ்யூ பார்டர் அண்ட் குட்டி பைப்பிங் பார்டர் வரும். அடுத்து ஒரு லீஃபி கிரீன். லீஃபி கிரீனுக்கு plain saree, full and full plain. பார்டர்ல மட்டும் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட் ஒர்க்கு, பல்லு டிசைன்ல ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க, காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ. ஒரு சைட் பார்டர், ஒரு சைட் குட்டி பார்டர் வரும். இந்த சாரியோட full image. Blouse attached, running plain blouse வருங்க. இது சாரியோட ஃபுல் வியூ. டபுள் கலர். இது பார்த்தீங்கன்னா pinkish yellow, yellow mix pink, அதில் வர ஒரு டபுள் கலர், ரொம்ப ஒரு சூப்பரான கலர். அதுக்கு ப்ளூ கலர்ல த்ரெட் ஒர்க் சாரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அன்னம் டிசைன் வருது, ரவுண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதுல பல்லுலையும் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கு தான். பார்டர்லெஸ் சாரி, ஒரு சின்ன பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல ரெண்டு சைடும் வரும். இதுக்கு வர ஜரி பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஜக்காட் பிளவுஸ். பல்லு டிசைன் வர மாதிரியே பிளவுஸும் வரும். நல்லா இருக்கும், ரொம்ப ஒரு குவாலிட்டியான சாரி.
இதுதான் ப்ளவுஸ் பீஸுங்க. ரொம்ப அழகான சாரீ. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா லிமிடெட் பீஸு. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் கிளாத்து. நீங்கள் வாங்கி சாட்டிஸ்ஃபை ஆகலாம். இந்த ரேஞ்சுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பிங்க் கலர், ரொம்ப ஒரு சூப்பரான பிங்க், ரொம்ப அழகா இருக்கு கலர் காமி கலரு. அதுக்கு சில்வர் சாரி ரொம்ப ஆப்டா இருக்கும். ரொம்ப சூப்பரான சாரி. டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அன்னம் டிசைன் வருது. யூஸ் பண்ணியிருக்கிற zari silver zari, tissue border வரும். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ் சாரி, டிஷ்யூ பார்டர் மட்டும் சின்னதாக வருது. இது வந்து பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பல்லுல என்ன டிசைன் வருதோ அதே தான் பிளவுஸும் வரும். பிளவுஸ் பார்க்கலாம். சாரியோட பாடி, இது பிளவுஸ் பீஸ். இது நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும் பிளவுஸு, நல்லா இருக்கும் சாரி. இதுவும் லிமிடெட் பீஸ். பிடிச்சிருக்கிறது புக் பண்ணிக்கோங்க. கலர் ரொம்ப நல்ல கலர், திக் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் ஷேடு இருக்கும். யூஸ் பண்ணியிருக்கிறது சில்வர் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்டர்லெஸ் சாரி, குட்டி பைப்பிங் பார்டர் சில்வர் கலர்ல ரெண்டு பக்கமும் வருங்க. பார்த்தீங்கன்னா இது பல்லு டிசைன், பல்லு டிசைன் மாதிரியே பிளவுஸ் வரும். இது பிளவுஸ் பீஸுங்க. சாரி ஃபுல்லாக ரவுண்ட் எலிஃபண்ட் டிசைன் வருது. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. ஒரு சைட் டிஷ்யூ பார்டர். அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ கலர், அதுக்கு அழகான பிங்க் கலர் காம்பினேஷன், பட்டு பார்டர் வருது. அது ஒரு நல்ல ஒரு டார்க் குங்கும கலர், ரொம்ப ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் கலர். பார்டர்ல த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பல்லு டிசைன்ல ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க்கு ரொம்ப ஒரு அழகான கலரு. அது இல்லாத கோபுரம் டிசைன் பார்டர்ல வருது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு வந்து குட்டி பார்டர் வரும். பட்டு பார்டர் பிளஸ் டிஷ்யூ பார்டர் வருது ஒரு சைடு. மெட்டீரியல் ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். சூப்பரான மெட்டீரியல். எல்லாமே நல்ல ஆஃபர்ஸ், யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு maroon colour plain saree, medium சைஸில் பார்டர் வருது. பார்டரில் த்ரெட் ஒர்க், பல்லு டிசைனில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. Blouse attached, plain running blouse. Full and full saree ஃபுல்லாக பிளைனாக தான் வரும். சாரியோட ஃபுல் வியூ. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் பார்த்தீங்கன்னா tissue border and piping border வரும்.